தங்கராஜா யாழ்ப்பாண பல்லக்கழக உயர் சங்கத்தின் தலைவர் இணைமது போராட்டமானது அனைத்து பலகல தொழிற்சங்க சம்பளமும் கூட்டுக்குள்ளே இளைஞரில் உள்ள அனைத்து பல்கலங்களிலேயும் பணிப்புறக்கணிப்பை இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாட்களாக தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்டமானது இன்றைய சூழ்நிலையில் யாழ்ப்பாண பலைக்கழத்தில் ஒரு பல்லக்கள மானியானழுவும் இவர்கள அதிகாரிகள் ஜனாதிபதி போன்றோர்களின் முன்னிலையில் இன்று யாழ் நகரில் வருகை தந்து யாழ்ப்பாண பல்லக்கழத்த ஒரு துறையை பல்ல யாழ் போதன வைத்தியசாலையில் திறந்து வைக்கிற நிலை உருவெடுத்திருக்கின்றது இது உண்மையாக எமது பிரச்சனை பதினாயிரம் பேர் வாழ்வாதார பிரச்சனையில் இருக்கும் போதும் மாணவற்ற கல்வி செயற்படாமல் இருக்கும் போதும் இதை செவிமடுத்தாது எல்லோரும் வந்து ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய நாங்கள் ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு எதிர்ப்பை நாங்கள் கொண்டிருக்கின்றோம் அதே நேரம் அனைத்து பல்கழக சம்மளத்தின் உயர்களியூட்டு ஒரு ஒப்பந்த மனுவ மனுவை நாங்கள் ஜனாதிபதிக்கும் பல்கள மாநில தலைவருக்கும் அங்க வந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நாங்கள் ஒரு செய்தியை கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றோம் இது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டிருந்தோம் அது கூட நிராகரிக்கப்பட்ட நிலையில நாங்கள் அதை வழங்கியிருக்கின்றோம் வேற ஒரு தொடர்பு தொடர்பாளர் மூலம் வழங்கி இருக்கின்றோம் ஆகவே ஜாட்பாண பலக்கழத்தில் இப்படியான செயற்பாடுகளுக்கு முழு ஒத்துழைப்பும் நல்கின்ற அதிகாரிகள் வளர்ந்து கொண்டு போகின்றார்கள் வழக்கப்படுகின்றார்கள் இன்னொன்றை சொல்ல விரும்புகின்றேன் இலங்கையில் உள்ள அனைத்து பல கழகம் பதினொழு பணிபுரியும் கல்விசாரா ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்காமல் எமது பல்கலைக்கழகத்தில் மாத்திரம் ஊதியத்தை வழங்கி எமது போராட்டத்தை பின்னடைவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் இந்த நிலை வளரக்கூடாது எமது போராட்டம் வெற்றி அளிக்க வேண்டும் எமது கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் இந்த வகையில் நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஜனாதிபதி என்ற முறையில் அறிய தருகிறேன் எங்கென்ற கூட்டுக்குழுவோ ஜாயின் கமிட்டியோ சம்மேளனமோ அதை கூப்பிட்டு இந்த பேச்சுவார்த்தை மூலம் இந்த சம்பளம் முரண்பாட்டையும் சம்பளத்தையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் వర్దుల్ ఓ విక్రమకు వార్డు